கலைஞர் நூறாண்டு விழாவை முன்னிட்டு nagapattinam மாவட்ட வேலைவாய்ப்பு மையம் சார்பில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் காடம்பாடி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்ற முகாமில் சென்னை, மதுரை, கோவை, புதுச்சேரி, ஒசூர் பகுதிகளைச் சேர்ந்த 22 நிறுவனங்கள் பங்கேற்றனர். மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ், tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து ஆகியோர் வேலைவாய்ப்பு முகாமில் பணி நியமனம் பெற்ற மாற்றுத்திறனாளிகள் உட்பட 40க்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினர்.
Shahul Hameed.
Sir.
A Selvam. A Selvam. Venkatraj.
Sir, இங்கே இங்கே சார்.
அறிவழகன் பணி நியமன
நாட்டு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கீங்க.